ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் ஒரு உன்னத மந்திர பதிவு. இந்த மந்திர பதிவு அனைவரும் அறிந்திருந்தாலும் ஒரு நினைவூட்டும் பதிவாகவும் தெரியாதவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரு பதிவாகவும் நான் இதில் பதிவிடுகிறேன். அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். மிகவும் அதி அற்புத உன்னதமான மந்திரம். நரசிம்மர் ஜெயந்தி அன்று ஜெபம் செய்ய வேண்டிய மந்திரம். பொதுவாக நரசிம்மர் ஜெயந்தி சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்தசி திதி சுவாதி நட்சத்திரம் அன்று வருகிறது. அந்த நட்சத்திரத்தில் அந்த திதியில் தான் அவதாரம் செய்தார் என்று வியாசர் தன்னுடைய 18 புராணங்கள் வழியாக கூறுகிறார். பகவான் கிருஷ்ணனே, பகவான் எம்பெருமான் நாராயணரே, பகவான் மகாவிஷ்ணுவே தச அவதாரமாகவும் உலகின் காக்கும் கடவுளாகவும் கூறுகிறார். அதில் பக்தருக்காக ஓடோடி வந்து காக்கும் கடவுளாகவும் கருதப்படுகிறார். பொதுவாக உக்கிரமூர்த்தியாகவும் பைரவ அம்சமாகவும் கருதப்படுகிறவர் பகவான் ஸ்ரீ நரசிம்மர் பெருமான். ஆந்திராவில் நவ நரசிம்மர் என்ற ஒரு கோயில் உண்டு. அது அகோபல பீடம். ஏனைய இந்தியாவில் உலகெங்கிலும் நரசிம்மருடைய வழிபாடு மகிமை வாய்ந்தது. ஆகவே அதில் ஒரு முக்கியமான சுலோகம் என்னவென்றால், இந்த சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்தசி சுவாதி நட்சத்திரம் அன்று வருகின்ற திதியில் இந்த மந்திரத்தை முறையாக மகாவிஷ்ணு திருவுருவ படம் வைத்து அல்லது நரசிம்மருடைய படம் வைத்து வழிபாடு செய்தால் நம்முடைய கடன், கஷ்டங்கள், பயம், வாழ்வில் ஏற்படுகின்ற பில்லி சூனியம், ஏமாற்றம், குடுக்கல் வாங்கலில் நஷ்டம், மனக்லேசம், மனதுக்கம், முயற்சி தோல்வி இவையெல்லாம் விலகி சுக சௌபாக்கியம், தைரியம், வீரியம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பொதுவாக நம்மை காக்கும் கவச மந்திரமாகவும் கவச சுலோகமாகவும் கருதப்படுகின்றது. இது என்ன மந்திரம்? நரசிம்மருடைய அதி அற்புத உன்னத மந்திர ஸ்லோகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மகம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். இந்த மந்திரத்தை நான் காணொளி வாயிலாக மிக விரைவாக சொல்கிறேன். இதை நிறுத்தி நிதானமாக ஒரு 9 முறை, ஒரு 16 முறை தொடர்ச்சியாக அன்றைய தினம் காலை மாலை வழிபாடு செய்தாலும் அன்றாடம் 48 நாட்கள் அல்லது நித்திய பாராயண பூஜையில் தொடர்ந்து ஜெபம் செய்து வந்தால் அரிய நிகழ்வுகள் நடக்கும். நமக்கு முன்னே காவலராகவும் பின்னே பாதுகாவலராகவும் அவரே இருப்பார். அந்த இறை நம்பிக்கையும் இறை உணர்வும் மேலிடும். ஆகவே பலவிதமான துஷ்ட சங்கடத்திலிருந்தும் பலவிதமான பாவ பரிகாரமாகவும் பலவிதமான தேவையில்லாத சங்கடங்கள், வாழ்வில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், கிரக தோஷங்கள் இவையெல்லாம் விலகி விடவும், அதே நேரத்தில் தேவையில்லாத பெண்களுக்கு தருகின்ற சில தவறான சிந்தனைகள், தவறாத மனிதர்கள் அவங்களுடைய தீவினையிலிருந்து விலகவும் இந்த மந்திரம் அதி உன்னதமாக கருதப்படுகிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறை மிகவும் நிதானமாக உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மகம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து பெண்கள், ஆண்கள், இளம் வயது பெண்கள், இளம் வயது ஆண்கள் தொடர்ச்சியாக ஜெபம் செய்து வந்தால் உங்களுடைய வாழ்வில் பலவிதமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும். பலவிதமான சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், தைரியம் பிறக்கும். தனிமை பயம் விலகும். பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பு மந்திரமாகவும் பக்தர்களை காக்குகின்ற அதி உன்னத மந்திரமாகவும் கருதப்படுகின்ற ஸ்ரீ நரசிம்மர் உடைய மந்திர ஸ்லோகம் ஜெபம் செய்து வந்தால் உங்களுக்கு இறை அருள் பரிபூர்ண கடாட்சமாக எம்பெருமான் பெருமாளுடைய அனுகிரகமும் பலிதமாகும் என்று கூறி இந்த காணொளி நிறைவு செய்கிறேன். மிகவும் ஒரு எளிமையான காணொளி தான். நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு ஜெபமாகிவிடும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மகம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பர்கள், இந்த காணொலியை கண்டு பயனடைங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து மந்திர உதவியை கண்டு வாருங்கள். நல்ல மந்திரங்களை பதிவிடுவேன். இந்த மந்திரத்தால் உங்களுக்கு எல்லாம் வல்ல நன்மையும் அனைத்து விதமான சுக சௌபாக்கியம் கிடைக்க எம்பெருமான் மகாவிஷ்ணு அருள் புரிவாராக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.